ரோகிணி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணணும். இல்லைன்னா வந்து எனக்கு மேரேஜ் ஆகிறது ஆகிறதுக்கு வந்து ரொம்ப தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு தாமதங்கள் வந்து பார்க்குறாங்க. அது நீங்கள் பொண்ணு பார்க்குறதாலும் சரிதான். சில பேர் ரோகிணி நட்சத்திரக்காரங்கள் வந்து பெண்களாக இருந்தால் ஆண்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் பார்த்துட்டு தான் போகிறாங்களே ஒழிய வந்து கரெக்டான ஒரு முடிவு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படி திருமண வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு ஒரு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க, விநாயகர் பெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க, அருகம்புல் மாலை போடுங்க, இரண்டு வெற்றிலை வாழைப்பழம் வாங்கி வச்சுட்டு அந்த விநாயகர் பெருமான் சன்னதியை பத்து டைம் சுற்றி வாங்க. மிக சூட்சுமான விஷயம் வந்து இதுதான். இந்த வாரத்தில் நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. தொழில் சம்பந்தமான விஷயம், மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்கள்ல பண்ணி பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். மிருகசீரிஷம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து ஐயா நான் ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர் வந்து கூட்டு கூட்டாளியே கரெக்டாக ஏதாவது ஏதோ ஒரு விஷயங்கள் ஏதாவது குளறுபடி பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு கரெக்டான ஒரு ஒரு கூட்டாளி வந்து எனக்கு வந்து சேர மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது பேசிடுறேன். அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ இல்லை கணவரோ இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து என் மேலே கோவிச்சுக்கிறாங்க. இப்படி தினசரி நடந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாடு உங்களை சாந்தமாக மாற்றும். ஓகேங்களா? பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மகாலட்சுமி கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவில் இருக்கு மகாலட்சுமி சன்னதியெல்லாம், அங்கே போயிட்டு நெய் விளக்குகள் போடுங்க. நெய் விளக்குகள் போட்டுட்டு ஏழு முறை சுற்றுவாங்க. மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு இந்த நாட்கள் வந்து பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற எந்த முக்கியமான காரியமாக இருந்தாலும் சரிதாங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பண்ணணும். அதாவது நீங்கள் பேசும்போது உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களை கவர்ந்து அப்படியே வந்துடுவாங்க. ஓகேங்களா? இருந்தாலுமே இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்ன பேசினாலும் சரிதான், நண்பர்கள் கூட்டமே வரமாட்டேங்குது. ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டு வந்து ஏதாவது ஒன்று போயிடுறாங்க. எங்கேயாவது சும்மா அப்படியே வெளில போயிட்டு வரலாம், இல்லை அப்படின்னா ஏதோ பர்ச்சேஸ் பண்ண போகலான்னு சொல்லி நண்பர்கிட்ட கூப்பிட்டா கூட திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த வாரம் முழுவதுமே சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போங்க, வில்வ மாலை வாங்கி போடுங்க, வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. சிவபெருமான் சன்னதி வந்து ஏழு முறை சுற்றி வாங்க. ஓகேங்களா? இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த வாரத்தில் நான்கு, ஆறு, ஏழு, ஒன்பது இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை வந்து நீங்க எந்த விஷயத்துக்கு வேணாலும் யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.